எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
அம்மா பலகையில என்ன எழுதிருக்கேன்? கரும்பலகையில நிறைய சொற்கள் எழுதிருக்கீங்க இல்லையா? இது என்னென்ன சொற்கள் வரிசையா படிக்கிறீங்களா? நீங்க எல்லாருமே படிங்க, படிங்க. இல்லையா? அதனால கை தட்டலாமா நமக்கு நாமே? சரி, இப்போ அம்மா ஒரு சொல் சொல்லுவேன், அது இதோட எந்தெந்த சொல்லோட பொருந்தி போகுதுன்னு சொல்றீங்களா?
சொல்றோம்.
சொல்லலாமா?
சொல்றோம்.
மரம்,
பெரிய மரம்.
பெரிய மரம். அப்புறம் வேற என்ன சொல்லலாம்?
மரம்.
சிறிய மரம் சொல்லலாம்.
உயரமான மரம்.
சரி, இங்க இருக்கிற சொல் தவிர வேற ஏதாவது சொல்?
பழமரம்.
நல்ல எலுமிச்சை மரம்.
எலுமிச்சை மரம்.
கை தட்டலாமா? நல்ல கை தட்டுங்க. யாராவது சொல்லலாம். இப்போ உங்கள இருந்து யார் வந்திருக்கா? நவீன துர்கா வந்திருக்காளா? நவீன துர்காக்கு ஒரு சொல் கொடுக்க போறேன் அம்மா, சரியா? அவ எத்தனை கண்டுபிடிக்கிறான்னு பாப்போமா? 10எல்லாம் ரொம்ப அதிகம். 2 கண்டுபிடிப்பாளான்னு பார்க்கலாமா? நீங்க சொல்லுங்க, எத்தனை கண்டுபிடிப்பீங்க?
4.
4 கண்டுபிடிச்சிருவீங்களா? 1 2 3 4 கண்டுபிடிச்சிருவீங்க. சரி, உங்களுக்கான சொல் மிட்டாய்.
சுவையான மிட்டாய்.
ஆடாடாடாடா, கை தட்டு கை தட்டு கை தட்டு. சுவையான மிட்டாய் 1,
இனிப்பான மிட்டாய்.
2 சொல்லிட்டாங்க, கை தட்டுங்க. அடுத்தது.
சிவப்பான மிட்டாய்.
அடடா, 3 சொல்லிட்டாங்க.
கசப்பான மிட்டாய்.
கசப்பான மிட்டாய் இருக்காடா கண்ணு? இருக்கா? இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க.
வட்டமான மிட்டாய்.
வட்டமான மிட்டாய். கைத்தட்டு. 4 சொல்லிட்டாங்க. இன்னும் ஏதாவது சொல்ல முடியுமான்னு பாருங்க.
மஞ்சளான மிட்டாய்.
மஞ்சளான மிட்டாய். அப்புறம் அவ்வளவுதான் இருக்கா?
உருண்டையான மிட்டாய்.
அடடா, சிறப்பு சிறப்பு. உருண்டையான மிட்டாய். அப்புறம்
சிறிய மிட்டாய்.
சிறிய மிட்டாய். 6 சொல்லிட்டாங்க. அச்சோ, அம்மா தப்பா கணக்கு பண்ணிட்டேனா? 7 சொல்லிட்டாங்களா? 7 சொல்லி.
அழகிய மிட்டாய்.
ஓ, மிட்டாய் அழகா இருக்குமா? சரி, அது உங்க கணக்குல வச்சுக்கலாம். 8 சொல்லிட்டாங்க.
நீளமான மிட்டாய்.
நீளமான மிட்டாய். அப்புறம்
வட்டமான மிட்டாய்.
வட்டமான மிட்டாய் சொல்லிட்டாங்களா? ஓ, சொல்லிட்டீங்களாமே. வெண்மையான மிட்டாய் சொன்னீங்களாடா?
இல்ல.
சொல்லல. அப்ப வெண்மையான மிட்டாயோட 10 வச்சுக்கலாமா? அப்ப உன்னுடைய நண்பர்கள் சரியா தான் சொன்னாங்க. நீ 10 சொல்லுவேன்னு சரியா சொன்னாங்க. ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. கை கொடுங்க. சிறப்பு, வாழ்த்துக்கள்.
Thank you.
வரிசையா ஒவ்வொருத்தரா ஒண்ணு சொல்லிட்டே வரீங்களா? திருமாறன் ஆரம்பிக்கலாமா? திருமாறன் சொல்லுங்க. பெரிய
சிறிய பானை.
சிறிய பானை சொல்லிட்டீங்க இல்லையா?
பானை.
இதுதான் என்ன சொல்லுவோம்னா அடைமொழி சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்?
அடைமொழி.